அருளாளர் கிளாடியோ கிரசன்டோ. அருளாளர் கிளாடியோ கிரசன்டோ ஒரு இத்தாலிய இளநிலை பிரான்சிஸ்கன் சபை துறவியும் 20ஆம் நூற்றாண்டின் மத்தியில் புகழ்பெற்ற சிற்பியும் ஆவார். அவரது பணிகள் அவரது மத வெளிப்பாட்டிற்கான ஒரு வழியாக இருந்தன. மற்றவர்களுக்கு நற்செய்தியை பிரசங்கிக்க சிற்பக்கலையை பயன்படுத்தினார். ரிகார்டோ கிரசன்டோ என்னும் இயற்பெயர் கொண்ட இவரது தந்தையாரின் பெயர் ஆண்டனியோ கிரசன்டோ ஆகும். தாயாரின் பெயர் ஜியோவன்னா ஸ்கோட்டா ஆகும். ஆகஸ்ட் 23, 1900 ஆண்டு பிறந்த இவருக்கு செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திருமுழுக்கு கொடுத்தனர். இவரது திருமுழுக்கு பெயர் ரிகார்டோ விட்டோரியா ஆகும். ஏழை விவசாயிகளான தமது பெற்றோரின் 9 குழந்தைகளில் கடைக்குட்டியாக பிறந்த இவர் வெகு சிறு வயதிலேயே விவசாய பணிகளை செய்ய ஆரம்பித்தார். காரணம், இவருக்கு 9 வயதாகும் வேளையில் இவரது தந்தை இறந்து போனார். மிகவும் ஏழ்மை காரணமாக இவர் கடினமாக உழைத்தார். இவரது மூத்த சகோதரரான ஜியோவன்னி ஒரு தொழிலாளியாக பணியாற்றினார். இவரது பக்தியான பெற்றோர்கள் தமது பிள்ளைகளுக்கு தங்களுடைய விசுவாசத்தை பற்றின வலுவான அறிவை அளித்திருந்தனர். 1915ஆம் ஆண்டு இவரது 15 வயதில் முதலாம் உலகப் போர் வெடித்தது. தவிர்க்க இயலாத காரணங்களால் கிளாடியோ இத்தாலிய ஆயுத படைகளில் சேர்ந்து போர் முனைக்கு சென்றார். அங்கே அவர் 1918ஆம் ஆண்டு போர் முடியும் வரை 3 வருடங்கள் பணியாற்றினார். இராணுவத்திலிருந்து வெளியே வந்த அவர் தமது கல்வியை தொடர்ந்தார். அத்துடன் தமது ஓவியம் மற்றும் சிற்பம் போன்ற துறைகளில் தமது திறமையை வளர்த்து கொண்டார். வெனிஸ் நகரிலிருந்த மென்கலைகளுக்கான பள்ளியில் சேர்ந்து கற்று 1929 பட்டம் பெற்றார். பின்னர் 1933ஆம் ஆண்டு இளம் பிரான்சிஸ்கன் துறவிகள் சபையில் இணைந்தார். அங்கே அவர் குருத்துவம் பெறுவதில் ஆர்வம் காட்டாமல் துறவு சபையின் உறுதி பிரமாணம் எடுக்காத மறைப்பணியாளராக தமது வாழ்வை கழித்தார். தமது இறை விசுவாசத்தை தாம் கற்ற கலைகளின் மூலம் வெளிப்படுத்திய கிளாடியோ ஜெப வாழ்விலும் ஏழைகளின் சேவையிலும் ஆர்வம் காட்டினார். பெரும்பாலும் முழு இரவுகளிலும் அவர் நற்கருணை ஆண்டவரின் முன்னே ஜெபித்தலில் கழித்தார். 1945ஆம் ஆண்டு அவருக்கு மூளையில் ஒரு கட்டி இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதுவே அவரது மரணத்துக்கு காரணமாக இருந்தது.
1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் நாளன்று தூய கன்னி மரியாளின் விண்ணேற்பு பெருவிழாவன்று மரித்த இவர் சியாம்போ என்னும் இடத்திலுள்ள துறவிகளின் கல்லறையில் நல்லடக்கம் செய்யப்பட்டார்.